P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவரின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர் பிறந்த நாள் அன்று அவரது அண்ணன் விஜயபிரபாகரன் ஒரு காரை பரிசாக, பிறந்தநாள் பரிசாக வழங்கினார் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. அங்கிருந்து கேப்டன் நினைவிடத்திற்கு வந்து தனது தந்தையை வணங்கிவிட்டு சண்முக பாண்டியன் அவர்கள் அங்கு தன் கண்ணீரால் அழுது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தந்தை இல்லாத ஒரு இழப்பு என்பது எவ்வளோ பெரிய வலி என்பது தெரியும். சண்முக பாண்டியன் அங்கு அழுது கொண்டிருந்தார். சில சமயங்களில் கேள்விகள் கேட்கும்போது, அண்ணன் அரசியலில் இருக்கிறாரு, நீங்களும் அரசியலில் வரீங்களான்னு கேட்டோடனே, இல்லை அண்ணன் வந்து அப்பாவோட ஒரு பகுதி அரசியல் பாலிட்டிக்கில் இருக்கிறாரு, நான் அப்பாவோட ஒரு பகுதி நடிப்புக்கு இந்த சைடில் இருக்கிறேன், அதனால் அண்ணன் வந்து அரசியலில் இருக்கட்டும், நான் நடிகனாகவே இருந்துட்டு போகிறேன், அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பின்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ படம் போயிட்டுருக்கு. படம் ரிலீஸ் ஆகட்டும், அடுத்த கமிட்மெண்ட்லாம் நிறைய போயிட்டுருக்கு. இப்போ வேறு படம் ஷூட்டிங் பண்ணுறதுக்கு, வேறு படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்புலாம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. கட்டாயம் அப்படி ஒரு ஒரு நியூஸுகள் வெளியே வரும். நான் நான் அப்பாவோட இடத்த நல்ல நிலைமைக்கு வரணும். அதே மாதிரி அண்ணன் அரசியலில் அப்பாவோட இடத்துல நல்வழி கொண்டு வரணும்னு தான் ஆசைப்படுறோம். மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்பாவோட தூண்கள் தான் நானும் அண்ணனும் இரண்டு பேருமே அப்பாவோட கனவுகளை நினைவு பண்ணுவது தான் எங்களோட ஆசை என்று சண்முக பாண்டியன் அவர்கள் அற்புதமாக கேப்டன் நினைவிடத்தில் நேற்றைய தினம் கூறியுள்ளார்கள். கேப்டன் புகழ் வாழ்க.